ஜிம் சிக்கன் பண்ணுறதுக்கு 300 கிராம் போன்லெஸ் சிக்கனை தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளை கட் பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா பெசரிட்டு 2 தடவை மட்டும் தண்ணியில் அலசி எடுத்துக்கணும். இடிக்கல்ல இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கனை சேர்த்து லேசாக கொஞ்சம் தட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது சிக்கனில் உப்பு காரம்லாம் இறங்கி சீக்கிரமாகவே நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். எல்லா சிக்கனையும் தட்டி எடுத்தாச்சு. இப்போ இதில் 2 சிட்டிகை மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் தூள் உப்பு, 1 ஸ்பூன் மிளகாய் தனியா ரெண்டும் சேர்த்து அரைச்ச தூள், அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள். இன்றைக்கி நான் தந்தூரி சிக்கன் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம இது மாதிரி கையாலே நல்லா பெசரி விட்டுடணும். சிக்கனை ஊற வைக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது, உடனே இதை சமைச்சிடலாம். நான்ஸ்டிக் பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு பெசரி வச்சுருக்க இந்த சிக்கனை சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலையை போட்டு மூடி போட்டு சின்ன அடுப்பில் 5 நிமிஷத்துக்கு வேக விடணும். சின்ன அடுப்பில் சமைச்சாதான் சிக்கன் நல்லா வெந்து வரும். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். சிக்கனில் இருக்க அந்த தண்ணியிலே நல்லா 5 நிமிஷத்தில் வெந்துடும். 5 நிமிஷம் கழித்து லேசாக கொஞ்சம் பெரட்டி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு 4 நிமிஷத்துக்கு வேக விட்டோன்னா சரியாக 10 நிமிஷத்தில் இந்த சிக்கன் ரெடி ஆகிடும். சப்பாத்தி சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்கும். சிக்கனும் பார்த்திங்கன்னா உப்பு காரம்லாம் இறங்கி நல்ல பஞ்சு மாதிரி வெந்திருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சொட்டு எண்ணெய் கூட சேர்க்காம நல்ல சாஃப்டான கோதுமை மாவு ஜிம் சப்பாத்தி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 1 கப் கோதுமை மாவு எடுத்துக்கணும். 1/4 ஸ்பூன் தூளுப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு அரை கிளாஸ் சுடு தண்ணீரை அதில் ஊற்றி ஸ்பூனால் லேசாக இது மாதிரி கலந்து விட்டுட்டு லேசாக கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு கையால் நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு பிசைஞ்சு கொடுத்தோன்னா சாஃப்டான கோதுமை மாவு ரெடி ஆகிடும். இந்த மாவை ஊற வைக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. உடனே நம்ம சப்பாத்திகள் சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம எடுத்திருக்க இந்த 1 கப் அளவுக்கு சரியாக 5லேருந்து 6 சப்பாத்திகள் கிடைக்கும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் இந்த மாவை மூடி போட்டு வச்சுட்டு 5 நிமிஷம் கழித்து இதை சப்பாத்திகளாக திரட்டி சுட்டு எடுத்துக்கலாம். திரட்டும் போது தேவைப்பட்டால் கொஞ்சமாக மாவை தொட்டு தொட்டு திரட்டி எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் சமமாக இருக்க மாதிரி நல்லா மெலிசாக திரட்டி எடுத்துட்டு பெரிய அடுப்பில் தவாவை வச்சு தவா நல்லா சூடான பிறகு இந்த சப்பாத்திகளை அதில் போட்டு சுட்டு எடுத்துக்கணும். சப்பாத்திகளை சுடும்போது ரொம்ப நேரம் சுட்டு எடுக்காமல் இந்த மாதிரி லேசாக கொஞ்சம் ப்ரௌன் ஆன பிறகு திருப்பி திருப்பி போட்டு எடுத்துட்டோன்னா நல்ல சாஃப்டான சப்பாத்தி கிடைக்கும். கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் நெய் மட்டும் மேலே தடவிட்டோன்னா கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்டா கூட இது நல்லா சாஃப்டாக இருக்கும். நெய் குட் ஃபேட்டுன்றதுனால ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சப்போஸ் இந்த நெய் கூட தேவையில்லைன்றவங்க நெய் இல்லாமையே சுட்டு எடுத்துக்கலாம். ஆனால் இதை உடனே சாப்பிட்டா தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நேரம் ஆக ஆக கொஞ்சம் லேசாக ஹார்டாக மாறிடும். இந்த சப்பாத்தியை ஏதாவது ஒரு கிரேவி இல்லைன்னா ஜிம் சிக்கனோட பரிமாறலாம்.
ஒரு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி, சுவைக்கேற்ப உப்பு, அரை மூடி எலுமிச்சையோட சாறு, அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கணும். கடைசியா ஒரு கப் கெட்டி தயிர் சேர்த்து பல்ஸ் மோட்ல ஒரே ஒரு சுத்து சுத்தி எடுத்துக்கணும். சுவையான gym chicken side dish ready ஆயிடுச்சு.